கோவையில் முதல் முறையாக புரோஜோன் மாலில் சாண்டா குழந்தைகளின் பலூன் ஓட்டம். கோவை புரோஜோன் மாலில் குழந்தைகளுக்கான பலூன் ஓட்டம் இன்று காலை 7:30 மணிக்கு துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் கோவை நகரில் உள்ள 1500 குழந்தைகள் பங்கேற்றனர். புரோஜோன் மாலில் உள்ள மைதானத்தில் நடந்த இந்த ஓட்டத்தை 5000க்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டனர். 1 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஓட்டத்தில் 4 வயது முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் டி ஷர்ட், மெடல்கள், கிறிஸ்துமஸ் தொப்பி, பிஜேபி, காலை உணவு, பலூன்கள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு 1.5 லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டன. குழந்தைகளுடன் பெற்றோர்களும் மகிழ்வோடு இந்த நிகழ்வில் பங்கேற்று விழாவை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் புரோஜோன் மைய இயக்குனர் அம்ரிக் பனேசர், இயக்க பிரிவு தலைவர் முசாமில் ஜிக்ரு, சந்தை பிரிவு தலைவர் பிரிங்ஸ்டன் சகாயநாதன், தொழில்நுட்ப பிரிவின் தலைவர் யஷ்வந்த் ராவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.